Thiruvallur மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டையில் விசாரணை கைதி சாந்தகுமார் உயிரிழந்த விவகாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரகாஷ் இணைகிறார். பிரகாஷ், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
பேட்டை காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட சாந்தகுமார் என்பவர் மர்மமான முறையில் உயிரிழந்ததற்கு அதிர்ச்சி தெரிவித்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் காவல் மரணங்கள் அதிகரித்துக் கொண்டே வருவதற்கு தனது கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பாக எஸ் தளத்தில் அவர் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த வளர்புரம் ஊராட்சி மன்ற தலைவரும் ரவுடியுமான சங்கர் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பூந்தமல்லி அருகே வெட்டி கொலை செய்யப்பட்ட அந்த விவகாரத்துல ஸ்ரீபெரும்புத்தூர் கச்சிப்பட்டு ஒன்றிய கவுன்சிலராக இருக்கக்கூடிய சாந்தகுமார் உள்ளிட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில அடைக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் கடந்த வாரம் சனிக்கிழமை நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த நிலையில கடந்த வாரத்துல செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் அவரை வந்து மற்றொரு வழக்குக்காக விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில சாந்தகுமார் வந்து மர்மமான முறையில் அவர் வந்து உயிரிழந்ததாக தெரிகிறது. இதையடுத்து இந்த விவகாரம் வந்து பேசுபொருளாக மாறியது. அவருடைய உடல் வந்து பிரேத பரிசோதனைக்காக கொண்டு வரப்பட்ட சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில காவல்துறையினர் தான் அடித்து சாந்தகுமாரை கொன்றுவிட்டதாக சாந்தகுமார் குடும்பத்தினர் வந்து காவல் நிலையத்துல சென் புகார் அளித்திருந்தாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக மாஜிஸ்ட்ரேட்டும் விசாரணை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார். இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை காவல் காவல்துறை விசாரணை கைதி சாந்தகுமார் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வருகிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் காவல் மரணங்கள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதற்கு தனது கண்டனத்தை தெரிவிப்பதாக அந்த பதிவில் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். மேலும் பொதுமக்களிடமும் விசாரணை கைதிகளிடமும் சட்டத்தின் வரையறைகளுக்கு உட்பட்டு மட்டுமே நடந்து கொள்ள வேண்டும் என காவல்துறையினருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.